ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு ஒரு அற்புதமான இல்லத்திலிருந்து ஏற்கனவே பல்வேறு மகிமைகளை இங்கே நடந்திருக்கிறது. இந்த ராகவேந்திர இல்லத்திலிருந்து பேசுகிறேன். அடியேன் மணிகண்டன் பேசுகிறேன். உண்மையிலே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள். இன்னைக்கு வியாழக்கிழமை, நமது குரு ராகவேந்தருடைய மிக முக்கியமான நாள். அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா குருமார்களுக்கும் மிக முக்கியமான நாள். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல செய்தி உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை என்னுடைய இல்லத்தில் உள்ள பூஜை அறையிலேருந்து பேசுகிறேன். அதாவது ராகவேந்திரருக்கு வந்து பிடித்ததே அன்னதானம். நான் நீங்கள் பார்த்தோன்னா இங்கே வந்து பார்சல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி சுவாமிக்கு நான் இப்படி வைக்க மாட்டேன், மடி ஆச்சாரத்தோடு தான் பண்ணுவேன். ஏன்னா நான் குமரி மந்திராலயத்தில் வந்து மடி ஆச்சாரத்தோடு அந்த மிருத்திகா பிருந்தாவனத்துக்கு ஒரு 4 வருடங்களாகட்டும், சிலாரூபத்துக்கு ஒரு 5 வருடங்களாகட்டும் பூஜை செய்து வந்தவன். அந்த வகையிலே அந்த ஆச்சாரங்கள் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்டோ அந்த அளவுக்கு நான் கற்றுணர்ந்து அதை நான் இந்த ராகவேந்திர சுவாமிக்கு செய்து வருகிறேன். வீட்லையும் பார்த்தானா கிச்சனை வந்து மடப்பள்ளி ஆகிடும். நான் வந்து காலையில் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சேன்னா மடப்பள்ளி ஆகிடும், யாரும் உள்ளே வர மாட்டாங்க. முந்தின நாளே எல்லாம் கழுவி வச்சுடுவோம். ராகவேந்திரருக்குன்னு ஒரு தனி பாத்திரங்கள்லாம் வாங்கி வச்சுருக்குறோம். அந்த பாத்திரத்தில் தான் சமைப்பேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்தோன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து ராகவேந்திரருக்கு வந்து ஒவ்வொரு உணவு வைப்பேன். அதாவது நம்ம குமரி மந்திராலயத்தில் வச்ச மாதிரியே இங்கே வைப்பேன். எப்படி வைப்பேன்னா, ஒரு வாரம் சாம்பார் சாதம், ஒரு வாரம் பொங்கல், ஒரு வாரம் புளியோதரை, ஒரு வாரம் தயிர் சாதம், இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நாம் மட்டும் ஏன் அந்த பிரசாதத்தை சாப்பிடணும்? இப்போ நம்ம ஆலயத்தில் வைக்கும்போது நிறைய பக்தாள் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம இங்கே வச்சுக்கிட்டு நாம் மட்டும்தானே சாப்பிட்றோம். ஏன் வந்து நமக்கு வந்து ஒரு ஏழை எளியோர்களுக்கு, அதாவது சாலையில் இருப்பாங்க, காலையில் பசியோடு இருப்பாங்க, யாராவது ஏதாவது தரமாட்டாங்களான்னு. உண்மையிலே அவங்களுடைய கர்மா அவங்க அப்படி தான் இருக்கணுங்கிறது விதிக்கப்பட்டது. ஆனால் பசி என்பது எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்போ அந்த வயிறை நிறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உதித்தது. அதன் விளைவாக கடந்த ஒரு 4-5 வியாழக்கிழமை நான் வந்து இந்த மாதிரி செய்துட்ருக்கிறேன். இது எப்படின்னா நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம், பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் வச்சுருக்கானா இப்படியா சாப்பாடு வைப்பான், இதில் கவரில் ஏதோ போட்டிருக்காங்களே அப்படிலாம் நினைக்கலாம். எதுவுமே கிடையாது. ராகவேந்திரருக்கு வந்து பச்சரிசியில் சாதம், அதில் தான் புளியோதரைலாம் செய்து அப்படியே சுவாமிக்கு என்னென்ன காய்கறி என்னென்ன வெஞ்சனை சாமானம்லாம் உண்டோ அதை மட்டும் சேர்த்து அதுக்குன்னு தனி உருளி வச்சுருக்கிறோம். அதில் வச்சுட்டு சுவாமிக்கு முதல்ல நெய்வேத்தியம், குருஸ்தோத்திரம், 1000 நாமாவளி எல்லாம் முடிஞ்சு ஆராத்திலாம் முடிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வெளியே கொண்டு வந்து அதை வந்து ஒரு டப்பாவில் அடைச்சி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வெறும் புளியோதரை கொடுக்கக்கூடாது இல்லையா, நம்ம பிரசாதம் மாதிரி சாப்பிட்லாம், அவங்களுக்கு வயிறார சாப்பிடணும் இல்லையா, அப்போ தொட்டுக்கு எதாவது இருக்கணும். அப்போ நான் என்ன செய்வேன், கொஞ்சம் ஒரு வத்தல் இந்த மாதிரி வத்தல் வாங்கி ஒவ்வொரு பாக்கெட் போட்டு அந்த புளியோதரை பார்சலை கூட கொடுத்துருவேன். மற்ற நாள் வந்து பொங்கல் போட்டிருந்தாங்கன்னா எங்கள் அம்மா வடை தனியாக போடுவாங்க, என் மனைவி சாம்பார் வைப்பாங்க, அவங்க வந்து தனியாக வைப்பாங்க. அந்த சாம்பார் வடையெல்லாம் நான் சாமிக்கு வைக்க மாட்டேன். நான் வந்து மடியோடு இருக்கக்கூடிய அந்த பொங்கல் மட்டும் நான் சுவாமிக்கு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பார்சல் கொடுப்பேன். அதே மாதிரி சாம்பார் சாதம் அவங்களுக்குடைய தேவை இருக்காது, அதனால் நானே பண்ணிடுவேன், எல்லாமே காலையில் எழுந்திரிச்சு பண்ணிடுவேன். ஸோ சுவாமிக்கு வைக்கக்கூடிய அத்தனை உணவுகளும் மடி ஆச்சாரத்துடன் ராகவேந்திரருக்கு என்ன முறை உண்டோ அதைப்படி செய்து என்னுடைய மிக முக்கியமான குறிக்கோளே இது வந்து பாவப்பட்டவங்களுக்கெல்லாம் போய் நம்மளால் முடிந்த அளவுக்கு. இப்போ வந்து நான் பார்த்தேன்னா இன்றைக்கி எனக்கு எப்போதுமே 6-7 பார்சல் வரும். இன்றைக்கி 10 பார்சல் வந்தது. கிட்டத்தட்ட 1 கிலோ பச்சரிசி போட்டால் 10 பார்சல் புளியோதரை வருது. இதை மாதிரி நீங்களும் பண்ணலாம். உங்களுக்கு முடியலையா ஒரு அரை கிலோ பச்சரிசி போடலாம், இல்லைன்னா கால் கிலோ போட்டு 2 பேர் கொடுக்கலாம். என்ன உங்களால் எது முடியுதோ ஒரே ஒரு நபருக்கு கூட ஒவ்வொரு வியாழக்கிழமை ஏதாவது ஒரு உணவை ஒரு சுத்தமாக ஆச்சாரமாக செய்து ராகவேந்திர சுவாமிக்கு படைத்து அதன் பிறகு அதை பார்சலாக எடுத்து சாலையோர வறியவர்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க சாப்பிட்டா இறைவன் சாப்பிட்ட மாதிரி, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள் இல்லையா? பசித்தோர் முகம் பார் பரம்பொருள் அருள் கிட்டும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பசியை தாக்கக்கூடிய அந்த பசியை போக்கக்கூடிய ஒரு உணவு கிடைக்கும் பொழுது தான் அந்த சந்தோஷம் வந்து மனிதனுக்கு கிடைக்கும். ஏன்னா போதும் என்ற குணம் வந்து பசியில் அந்த சாப்பாட்டில் மட்டும்தான் சொல்லுவாங்க. நீங்கள் பணம் கொடுங்க இன்னும் கொஞ்சம் தந்தால் நல்லாயிருக்கும், தங்கம் கொடுங்க இன்னும் கொஞ்சம் தந்தால் நல்லாயிருக்கும், இப்படி எல்லாமே நிறைய வேணும்னு சொல்லுவோம். ஆனால் சாப்பாடு மட்டும்தான் அந்த வயிறு வந்து போதும் சொன்னோன்னா போதும் சொல்லக்கூடிய மனம் வரும். அப்படிப்பட்ட அந்த பசியை நீக்கிறது தான் நாம் ஒவ்வொருத்தருடைய கடமை. நிறைய பேர் சொல்லலாம், எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னு சொன்னா கூட ஒரு வாய் சோறு முடிந்த அளவுக்கு கொடுங்க, இந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க. இல்லைன்னா ஒரு கொஞ்சம் கேசரி செய்து வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கு 2 பிரசாதமாக கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் ராகவேந்திரருக்கு நாம் படைத்து அதை வந்து ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது உண்மையிலே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் இது ஒரு மனநிறைவோடு செய்து கொண்டிருக்கிறேன். இது போக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் சொற்பொழிவு ஆற்ற போக கடமைப்பட்டிருக்கிறேன். இனி ராகவேந்திரருடைய நாமத்தை சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ராகவேந்திரருடைய நல்ல செயலை நீங்களும் உங்களுக்கு ஆலயத்தில் செய்ய முடிஞ்சால் அந்த வாய்ப்பு கிடைச்சா ஆலயத்தில் செய்யுங்க. ஆலயத்தில் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து பூஜையில் வியாழக்கிழமை மட்டுமா செய்யுங்க. ஏகாதசி நாள் வேண்டாங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா ஏகாதசி ராயர் பட்னியாக இருப்பார், அதனால் நம்ம வந்து அவரை தொந்தரவு பண்ணாண்டாங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அதே மாதிரி எல்லாரும் வியாழக்கிழமை எல்லாரும் செய்யுங்க. இந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள். இது ஒரு மிகப்பெரிய போதை என்று சொல்லுவாங்க. உண்மையிலே தானத்திலே பெரிய தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்தை நீங்கள் வந்து செய்து பாருங்கள், அது ஒரு பெரிய போதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு அடிமை ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு தானம் பண்ணணும்னு நினைப்பாங்க அன்னதானம். அதைத்தான் நான் இப்போ செய்துட்ருக்கிறேன். இப்பொழுது இதெல்லாம் வந்து நான் வந்து கொண்டுட்டு போக மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஆட்கள்லாம் தெரியாது. எங்கள் அத்தான் வந்து வள்ளலாருடைய தீவிர பக்தர். அவர் தினந்தோறும் வறியவர்களுக்கு வந்து அவங்க சபையிலேருந்து கொடுத்துட்ருப்பாங்க. அவர்கிட்ட நான் இதை கொடுத்து விட்ருவேன். அவர் வந்து வழியில் போய் சேர்த்துருவார். இப்படி தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வாரமாக செய்துட்ருக்கிறேன். 5-6 வாரத்தில் கூடவே செய்துட்ருக்கிறேன். இப்பொழுது இதை தொடர்ந்து செய்துட்ருக்கிறேன். நீங்களும் செய்யணும். நீங்களும் ராகவேந்தருடைய அருளை பெறணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். மற்றவர்களுடைய பசியை போக்கும்போது ராகவேந்தருடைய பார்வை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் செய்க. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.